Red team.
ஏ யார் அது அடி வாங்குறது? ஏ 1 HP number 2 இந்த பக்கம் பாரு.
Watch out!
இந்த பக்கம் தேக்கோ பையா. நான் பையா பையா.
Watch out! The red team's streak has just been terminated.
hello. Hello. ஆமா, சொல்லுப்பா.
பா ரெண்டு பேரும் ஒரே அடி.
என்ன? Thank you.
யார் அது உதவுங்கிறது? எவ்வளோ
ஆமா ஆமா ஆமா. முடிச்சிட்டாங்க. Okay, good.
The red team is in the lead.
ah ah ஆமா ஆமா ஆமா. ஆ.
I need a weapon. I need a weapon.
Okay okay.
A
Killing spree for the red team. Watch out!
Warrior என்ன ஆடுற?
The red team's streak has just been terminated.
இன்னும் அது இஷ்யூ ஆகல, policy issue ஆகாம இருக்கு அது. ஆமா, ரிவ்யூல இருக்கு. ஓகே. அது டாப் அப் டிடெக்டிவ் தெரியல. அதனால அது வந்து இமீடியட்டா இஷ்யூ ஆயிடும். பத்து இது வந்து இது வந்துடும். ரிவ்யூல தான் இருக்கு, வந்துடும். அந்த ஆமா, அது உள்ள போங்க. அந்த கிளிக் பண்ணிட்டு உள்ள போயிட்டு வந்துருங்க. இல்லைன்னா திருப்பி திருப்பி வந்துடும்.
Killing spree for the blue team.
Next போங்க போங்க. அது இதுதான். ஒன்லி திங் is நீங்க வந்து அந்த பாலிசி கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கீங்களான்றதுக்காக. ஆ ஒன்னா கம்பெனியோட இல்ல, நீங்க பண்ணலன்னு வச்சுக்கோங்க, திருப்பி திருப்பி அது வந்துட்டே இருக்கும் ரிப்பீட்டடா. ஆமா, ரிப்பீட்டடா இருக்கும். ஆமா ஆமா.
The blue team's streak has just been put to an end.
லாஸ்டா வந்து கிளிக் பண்ணிட்டு அது மட்டும் போங்க உங்களுக்கு.
Killing spree for the blue team.
ஏன்னா நிறைய
இன்னொருத்தன் இருக்கான் வாரியர் உள்ள.
The blue team's streak has just been put to an end.
customers தெரியாம policy வந்து மிஸ்செல்லிங் பண்றாங்கன்றதுக்காக அவங்களுக்கு அவங்க அந்த இன்ஃபர்மேஷன் இது பண்ற வரைக்கும் அது வந்துட்டே இருக்கும். ஆமா ஆமா. சிஐஎஸ் வரும். ஆ ஆ ஆ.
Marked a location.
ஏய் இவன் மட்டும் எங்கேயாவது ஒளிஞ்சு உட்காந்து அடிச்சிடுறான் என் வாரியர். ஏய் வாரியர் நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் வாரியர். வாரியர் இங்கே பார்.
Half of the match is over, and the blue team is in the lead. The red team doesn't have a lot of time left.
என்ன வாரியர் ரெண்டு பேருக்கு பயப்படுறானுங்க இப்படி? ஏய், என்ன Warrior முன்னாடி வாரியர்.
Watch out!
ஏய் 1 HP warrior அவன். போடு போடு போடு, அவன் தான். வாரியர் நேடு போடு. கடைசி கிலோ ஆளு நேடு போடு வாரியர். வெளில போடு. இது வாரியர் அருள் குரு ரிசர்வேஷன் கொடுத்துருக்காரு, வெயிட் பண்ணுறாரு.
வெயிட் பண்ணு வாரியார்.
டஸ்கின் கேட்குதா? என்னாச்சு?
யாரும் ஏற்றுக்கல, இரு வரேன் ஒரு நிமிஷம். அருள் ப்ரோ வேறு ஏன் வெளில போனான்னு தெரியல, ஃபோன் பண்ண கட் பண்ணுறாரு.
ஏதோ வேறு ஏதோ வேலையாக இருப்பார் விடு. 50 காயின் இருக்குது. 50 காயினுக்கு மெட்டீரியல் ஆஃப் மெட்டீரியல் இருந்தால் எடுத்துடலாம்.
என்ன மெட்டல் வேணும் உனக்கு?
மெட்டீரியல் எடுக்கலாம், ஏதாவது கன் எஃபெக்ட்டு கில் எஃபெக்ட் ஏதாவது கொடுக்கலாம்.
50 மெட்டல் இருக்குதா?
50 இது காயின் லக்கி ஸ்பின்னில் வரலாம் அந்த காயினை.
ம்.
அது இருக்குது, எதனா எடுத்து ஆசைப்பட்டேன்.
அதெல்லாம் இருக்கு, ஏகப்பட்டிருக்குது.
நீலாம் பணக்காரம்பா, நீலாம் கையில் காசு வச்சுருப்ப, போட்டு எடுத்துருவ. நாங்களாம் எப்படி?
நீங்களும் துபாய்க்கு போகிறவங்கப்பா.
ம் சரி போடு போடு மேட்ச் போடு.
நீங்களாம் துபாய்க்கு போய் வாங்குறவங்கப்பா. ஹீரோ ஒருத்தர்.
ஆஃப் மெட்டீரியல் எத்தனை? 17 மெட்டீரியல் இருக்குது.
சரி சரி. பார்த்தேனே கண்ணால
17 ஆஃப் மெட்டீரியல் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
வச்சு தூக்கி வச்சு கொஞ்சம் நம்ம சிங்காரி கொஞ்சம் சிக்காம சிக்க
3 வச்சு நான் முடியும்.
போல. ரெண்டு மேட்ச் வரும், அவ்வளோதான் வரையார். அப்புறம் வெளில போகிறோம். ஹாப்பி நியூ இயர் வரையார், வந்துட்ட சொல்ல.
ம் என்ன ஒரேடியாக வீட்டுக்கு போயிட்டு சொல்லலாம். ஆ
பேசாம ஒன்று ஒன்று பண்ணு, இந்த நியூ இயர்ல இருந்தாவது ஒழுங்கா ஆட கற்றுக்கோ.
ஏய்
ஆ
ம்
டிஃபன் என்ன?
டிஃபனா?
This is a simulation game set in a virtual world and does not represent real life.
இங்கே என்கிட்ட ஒழுங்கா ஆடு கிழுங்காடுன்னு சொல்கிறது போயில, நீ ஃபஸ்ட்டு ஒழுங்கா ஆடு.
Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
Only மற்றவங்க சொல்கிறதோட சரி.
It is showtime. It is showtime. I made the top 3 just now. Awesome.
O ice வச்சு சுடா சுடுமா இங்கே எல்லாத்தையுமே? இது வேறையா? ம் என்ன வேணுமே
ம்.
கிளாஸ் வச்சு
ரெடியா தான்
எப்படி சரிக்கணும் வந்தாங்க பத்தெல்லாம் வரையார்.
சுட்டா இந்த இடம் ஃபுல்லாக எங்கன்னா சரிக்கணுமா எதனா பண்ணிட்டு வா.
யாரு காயினியா?
என்னையா ட்ரெஸ்ஸு இது? ஆ தீஞ்சு போன துணி எடுத்து மாட்டி விட்ட மாதிரி இருக்குது.
செம்மையா இருக்கு ப்ரோ. ஏன் ப்ரோ அதுக்கு என்ன ப்ரோ?
ம். என்ன கோர உன் கண்ணுக்கு உனக்கு கண்ணில் வாட்டத்தை பார்க்க தெரியல ப்ரோ.
ம்
ரசனை கெட்டவன் ப்ரோ இருந்தாலும் டிஎன் ஆலனா ஏய்.
ம் நீ என்ன பண்ணுவேன்னு தெரியும். அடுத்து டீயை நாலன் போட்டு ஆளில் போட்டு கத்தி தந்துருப்ப, கரெக்டு தானே? உன்னைய பற்றி தெரியும் சலா. நான் தான் இறங்கி ஜம்ப் பண்ணுற முன்னாடியே. ம் உங்கள் பேரை சொல்லி கத்தத்தை விட்டு என் பேரை சொல்லி கோத்து விட்டு போயிடுவீங்க.
முடிஞ்ச அளவுக்கு கொஞ்ச நேரத்தில் வர பார்க்குறேன்.
ஐயோ என்னையா ஓப்பன் ஆகலை இது டோரு. ஐயோ போட்டு தள்ளிட்டாங்களே அதுக்குள்ளே. தெரியாதனமாக அந்த வீடு ஓப்பன் நினச்சி போய் இறங்கிட்டியா?
புரியல. என்ன பண்ணிட்டாங்களா?
Awesome.
இது என்னால் முடிஞ்சது.
பிஎஸ் அக்ஷய்
என்ன டஸ்கினே உசுரோடு இருக்கியா? சீக்கிரம் சீக்கிரம் வா. ஒரு அப்பார்ட்மெண்ட் இறங்கிக்கலாம் ப்ரோ நம்மலாம்.
கிலோமீட்டருக்கு அப்புறம் சொல்லிட்டேன்.
ஐயோ ஈவெண்ட்டை போயிட்டீங்களா?
சரி, இவன் இருக்காருன்னு நினச்சிட்டு போனேன். பார்த்தா நீங்கள் அங்கே போயிட்டு.
சரி ரைட்டு.
என்ன வாயா ஆச்சு? கருமம்.
என் பில்டிங்கில் கீழே ஒருத்தர் இருக்கான். லோரிஜி
ம்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
நீ அடி போ. நீ தான் ப்ரோ பிளேயர் ஆச்சு. செகண்ட் ஃப்ளோர் இருக்கானா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா?
ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கான். ஏற்கனவே ஜம்ப் பண்ணி போ தேத்தான் பேர்.
ஜம்ப் பண்ண ஒன்றும் புள்ள போகிறதுக்கு ஒன்றும் பண்ணலையே. இருக்கான் அங்கே தான். இங்கே தான் ஏன் பார்க்குறேன்? வாயா வாயா அல்றாயா கேட்டான்ல, எங்க இருக்கான்னு கேட்டான்ல.
ஏய் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கான்னு நான் சொன்னேன். நீ உன்னையாவும் கிரவுண்ட் ஃப்ளோர் போன்னு சொன்னது.
நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இல்லையா, அது கிரவுண்ட் ஃப்ளோரியா? மூதேவி கிரவுண்ட் ஃப்ளோர் அது.
நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போனேன். நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கு. இரு இரு, நான் ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கான்னு நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போனேன். உன்னையாவும் கிரவுண்டில் ஜீரோவில் டேரெக்டாக போக சொன்னது. சொல்லிட்டு போனல போகும்போது.
ஏய், அங்க கிரவுண்ட் ஃப்ளோர்ல யாருமே இல்லை தானே சொன்ன நீ தான்.
அம்மா இல்லை தான் நினச்சேன், பார்த்தா அங்கே தான் இருக்கிறான்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தானே இருக்கிறான். நான் அங்க போனேன், நான் கண்ணு கையில வச்சுனே இல்லை. அங்க போய் பார்த்தா உட்காந்துக்கிறாங்க.
நான் இங்கே தான் இருக்கேன். ஃபுட் சவுண்டு பார்த்தேன். நான் ரொம்ப நாள் கழிச்சாரு, எனக்கு ஃபுட் சவுண்டு கேட்கல எனக்கு.
I'm recalling a teammate.
இதுதான் உன் கூட வந்து ஆடுறதே இல்லை எப்பவுமே.
Thanks.
ஏன் நீ போய் ஆடுன்னு.
ஏ தெரிஞ்சு ஆடிருந்தா பிரச்சனை. நான் அதை போய் இரு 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 என்னை போய் ஆட சொன்னேன். நான் என்ன போயிருந்தேன்.
நீ கால்ஸ் கொடுக்காத ஹெல்மெட், நான் பார்த்து ஆடிக்கிறேன் ஹெல்மெட்டு. அவன் முட்டை போட்டு உக்கானுக்கிறான் தெரியுமா அங்கே கீழே.
ம்
நீ ஹெல்மெட் கால்ஸ் கொடுக்காத, நான் ஆடிக்கிறேன்.
நான் இரு, அவன் ஓடி வந்தது ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஓடி வந்த மாதிரி சவுண்ட் மட்டும் தான் கேட்டுச்சு எனக்கு.
உட்கார்ந்தேன்.
அதுக்கப்புறம் கேட்கல எனக்கு.
என் உயிர் எடுக்குது இது.
பைசானுங்க பேர்.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
ஆயிடுச்சு ரெண்டாவது.
என்ன பாட்டு போட்டு வச்சிருக்க?
ஆ
இனிமே வருவான் பார்த்தா தூக்கி ரெட் சோனை போட்டு சாவடிக்கிறானுங்க இவனுங்க. அட பாவிகளா.
முன்னாடி போனா டேஞ்சர்.
இந்த இதில் லோரிஜில் இனிமே இருக்கான். நீ வராத வேணாம்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஒரே சலா இங்கே என்ன பண்ணுற வந்து? ம் திரும்பி லேண்ட் ஆயிருக்கேன் போல, ரீகால் பண்ணிட்டு.
Awesome. Thanks.
டஸ்க்கு நீங்கள் காருக்கு போய் டஸ்க்கு எடுத்துக்கோ நீங்கள்.
லொகேஷன் பார்த்தேன்.
நான் போய் அங்கே போய் வண்டி எடுத்து வேறு வண்டி எடுத்துன்னு போகிறேண்ணா.
இப்போ நான் நம்பர் பறக்கத்துக்கு கொடுத்துட்டு போ Bro.
Marked a location.
என்கிட்ட பறக்கிறது இல்லை ப்ரோ. டீம் இல்லை வேற.
ஏய் ஸ்மோக் போடுற எனிமி இருக்கான்.
பண்ணி அங்கே போ ப்ரோ. அவர் கூப்பிட்டு அங்கே போ ப்ரோ ஃபைட்டுக்கு. ஏன் ப்ரோ உங்கள் காரை குத்துட்டு அந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம்ல. இது இல்லை ப்ரோ.
புரிஞ்சது.
125 யாரா? டேய் இறங்கிட்டான்.
I'm really sorry.
யோ இங்கே இறங்கிட்டான். கேக்குதா?
சரி சரி.
ஹைரிஜில் ஒருத்தன், லோரிஜ் குட்டி வீடு ரெண்டு பேர் இருக்காங்க.
Watch out! Watch out!
Bro
சரி.
எந்த ஃப்ளோரு?
இருக்கான் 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 ப்ரோ. தேர்டு செகண்ட் ஃப்ளோர் தான் ப்ரோ. ஆ லாஸ்ட் ஃப்ளோரில் இல்லை.
செகண்ட் ஃப்ளோரா? வாரியர் மைக் ஆஃப் பண்ணு. அங்கே பாரு வாரியர், உன்ட்ட வண்டி வருது வாரியர். வாரியர்
Watch out! Watch out!
மொத்த
அந்த மீன் வண்டி வருது.
என்ன ப்ரோ இவன் மூவ்மெண்ட் கொடுக்காம உட்காந்துக்கிறான்?
அந்த அந்த ரிட்ஜில் இருந்து அடிச்சிட்டான் ப்ரோ. என் வீட்டுக்கு ரெண்டு பேர் ஏறாங்க. இங்கே செத்த இருக்கு.
I'm recalling a teammate.
சிறப்பு.
Thanks, thanks.
என் வீட்டுக்கு வா.
ஆ.